Welcome students. இந்த வீடியோவில் அலகு இரண்டு சதவீதமும் தனி வட்டியும். இது வந்து ஏழாம் வகுப்பில் மூன்றாம் பருவ கணக்கு புக்கில் இந்த பாடம் இருக்குது. இந்த பாடத்துக்குரிய பயிற்சி இரண்டில் ஒன்று நம்ம பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி இரண்டில் ஒன்று பார்க்க முன்னாடி நமக்கு வந்து ரெண்டு விஷயம் தெரியணும். என்ன விஷயம்லாம் அப்படின்னா, அதாவது பின்னங்களை சதவீதமாக மாற்றுறது. பின்னத்தை வந்து சதவீதமாக மாற்றணும். அதே மாதிரி சதவீதத்தை பின்னமாக மாற்றணும். இந்த ரெண்டும் நமக்கு தெரியணும். தெரிஞ்சால் தான் மற்ற கணக்குகள் நம்ம பார்க்க முடியும். இப்போ பின்னங்களை சதவீதம் மாற்றணும்னு என்ன செய்யணும் பாருங்கள். இப்போ ஒரு பின்னம் இருக்குது. இப்போ வந்து ஐந்தில் ஒன்று இருக்குது. இதை வந்து நூறால் பெருக்கணும். நூறால் பெருக்கும்போது நமக்கு வந்து சதவீதம் கிடச்சிரும் பாருங்கள். இப்போ ஒரு ஐந்து அஞ்சு இருபத்தஞ்சி நூறு, அப்போ நமக்கு இருபது சதவீதம். அதே மாதிரி ஏழு பை நாலு, அதாவது நான்கில் ஏழு, இந்த பின்னத்தை எடுத்துக்கிட்டோம்னா இதை நூறால் பெருக்கணும். ஒரு நாள் நாலு, இருபத்தஞ்சி நாலு நூறு. ஆக ஏழு இருபத்தஞ்சையும் பெருக்கும்போது நமக்கு நூற்றி எழுபத்தஞ்சி சதவீதம். இப்போ இந்த பின்னத்துக்கான சதவீதம் இது, இந்த பின்னத்துக்கான சதவீதம் இது. நமக்கு பின்னத்தை சதவீதமாக மாற்றணும்னா அதை நூறால் பெருக்கணும். சரியா? நூறால் பெருக்கும்போது நம்ம இந்த மாதிரி அடி கொடுத்து என்ன செய்யலாம், விடை கண்டுபிடிக்கலாம். அடுத்து சதவீதத்தை பின்னமாக மாற்றணும். இப்போ இந்த சதவீதத்தை எப்படி பின்னமாக மாற்றணும் பாருங்கள். நூறால் வகுக்கணும். இப்போ இது வந்து சதவீதம்னாலே நூறு, சரிங்களா? இப்போ அறுபது சதவீதம்னா நூற்றுக்கு அறுபது. இதை மாதிரி ஷார்ட்டாக கொண்டு போகலாம். ஷார்ட்டாக கொண்டு போனால் ஒரு பூஜ்ஜியத்துக்கு ஒரு பூஜ்ஜியம் அடி கொடுத்துட்டோம்னா பத்தில் ஆறு வரும். இதை நம்ம அடி கொடுக்கலாம். ஐ ரெண்டு பத்து, மூணு ரெண்டு ஆறு, ஆக மூன்றில் ஐந்தில் மூன்று. இந்த மாதிரி நம்ம பின்னத்தை சுருக்கி கொண்டு வரலாம். இது பின்னம். அடுத்து நூற்றி இருபத்தஞ்சி சதவீதங்கிறது அதே மாதிரி தான். நூற்றி இருபத்தஞ்சி நூற்றுக்கு இப்போ அடி கொடுக்கும்போது நமக்கு இருபத்தஞ்சு நூறு, இருபத்தஞ்சி அஞ்சு, நூற்றி இருபத்தஞ்சி. சரியா? இப்போ இதை அடி கொடுக்கலாம். நாலஞ்சு நூறு, ஐயஞ்சு இருபத்தஞ்சி, நான்கில் ஐந்து. இந்த மாதிரி நீங்கள் சதவீதத்தை பின்னமாக மாற்று. சரியா? அடுத்து பாருங்கள். இப்போ பின்னத்தில் சதவீதம் கொடுத்துருக்காங்கன்னா எப்படி பண்ணலாம் பாருங்கள். ஐந்தில் மூன்று சதவீதம் அப்படின்னு நினச்சோன்னா நூற்றுக்கு ஐந்தில் மூன்று. இப்போ நூற்றுக்கு கீழே ஒன்று இருக்க மாதிரி கணக்கு வச்சுக்கணும் நம்ம. அதாவது இது வந்து ஒன்றில் நூறு, இது வந்து ஐந்தில் மூன்று, இந்த மாதிரி வச்சுக்கிடணும். பாருங்கள், இந்த கணக்குக்கு ஐந்தில் மூன்று, இதை வந்து நூறால் பெருக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, இது பின்னமாக இருக்கிறதுனால நம்ம நூறு நூற்று கீழே ஒன் ஒரு ஒன்று படம் போட்டுக்கணும். நூற்று கீழே ஒன்று இருக்க மாதிரி அர்த்தம். சரியா? இப்போது மேலே ஐந்தில் மூன்று பாருங்கள், நூறால் வகுக்க மாதிரி. சரிங்களா? இப்போ வகுக்கும்போது இதை மாற்றி போட்டு பெருக்கணும். பாருங்கள், இங்கே பெருக்கலாக வரும்போது என்ன பண்ணணும், மாற்றணும். எப்படி மாற்றணும்? நூறில் ஒன்று, ஐந்தில் மூன்று. இப்போ ஈஸியாக பெருக்கிடலாமா? இப்போ என்ன பண்ணணும், பகுதி வந்து ஒரே மாதிரி ஆக்கணும். சரியா? இப்போ இதை இப்போ பாருங்கள், ஐந்தையும் நூறையும் பெருக்கணும், மூன்றையும் ஒன்றையும் பெருக்கணும். பாருங்கள், ஐநூறில் மூன்று. சரிதானா? இதுதான் நமக்கு பின்னம். இதுக்கு அடுத்து இதை நம்ம என்ன சுருக்க முடியாது. இப்போ பயிற்சிக்கு போகலாம். பயிற்சி ரெண்டு ஒன்றில் பாருங்கள், பின்வரும் ஒவ்வொரு படத்திலும் வண்ணம் தீட்டப்பட்ட சதுரங்களின் எண்ணிக்கையை கணக்கிட்டு அதை ஒரு பின்னமாகவும் தசமமாகவும் சதவீதமாகவும் மாற்றி எழுதுக. பாருங்கள், இதை பின்னமாகவும் ஆக்கணும், தசமமாகவும் ஆக்கணும், சதவீதமாகவும். மூன்று ஒரு வேலை இருக்குது ஒவ்வொரு கணக்குலையும். முதல்ல இதை பின்னமாக்குவோம். பாருங்கள், மொத்தம் எத்தனை கட்டம்னா நூறு கட்டம். ஏன்னா ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, பத்தா? ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. அப்போ பத்து பத்து நூறு. நூறில் எத்தனை கலர் அடிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பாருங்கள், பத்து இருபது முப்பதா? ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு. அப்போ ஏழு நாலு இருபத்தெட்டு, இருபத்தெட்டு முப்பதா எத்தனை? ஐம்பத்தெட்டு. ஆக நூறில் ஐம்பத்தெட்டு. நூறு கட்டத்தில் ஐம்பத்தெட்டு கட்டத்துக்கு என்ன பண்ணியிருக்கு? வண்ணம் தீட்டியிருக்கு. இப்போ இதை நம்ம பின்னமாக்கியாச்சு. நூற்றுக்கு ஐம்பத்தெட்டுங்கிறது பின்னம். இப்போ நம்ம ச தசமமாக ஆக்கணும், சதவீதமாக்கணும். பார்க்கலாமா? இப்போ வந்து நீங்கள் பின்னம், தசமம், சதவீதம் இந்த மாதிரி போட்டுடுங்க. ஒவ்வொரு கணக்குக்கும் நம்ம செய்யணும். ஃபஸ்ட்டுக்கு வந்து என்னது? நூற்றுக்கு ஐம்பது. இப்போ நம்ம தசமம் ஆக்கும்போது நூற்றுக்கு ஐம்பதுங்கும்போது புள்ளிக்கு அந்த பக்கமாக ரெண்டு நம்பர் வரணும். அப்புறம் நம்ம புள்ளிக்கு முன்னாடி ஒரு பூஜ்ஜியம் என்ன செய்யணும்? போடணும். அப்போ பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து எட்டு இது வந்து தசமம். இப்போ வந்து சதவீதம். சதவீதம் ஏற்கனவே என்ன பார்த்துருக்கோம்? நூறால் பெருக்கணும், அப்படிதானே? இப்போ நூற்றுக்கு ஐம்பத்தெட்டு பெருக்கல் நூறு. பாருங்கள், நூற்றுக்கு நூறு அடி கொடுத்துடலாம். இப்போ இதையும் இதையும் அடி கொடுத்துட்டோம்னா நமக்கு ஐம்பத்தி எட்டு. அப்போ சதவீதம் ஐம்பத்தி எட்டு. இப்போ ரெண்டாம் கணக்கு பார்க்கலாமா? ரெண்டாம் கணக்கு பாருங்கள், ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது, இதில் பத்து. அது மாதிரி இதுலேயே ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ஆக பத்து பத்து நூறு. இதுலேயே நூறு தான். ஆனால் எத்தனை கலர் அடிச்சிருக்கு அப்படின்னா முதல் பத்தில் அடிச்சிருக்கு. சரியா? இது ஒரு பத்து, இது ஒரு பத்து, இருபது, இது ஒரு பத்து, முப்பது. முப்பது ஃபுல் அடிச்சிருக்கு. பாருங்கள், இதில் ஒரு நாலு, முப்பத்தி நாலு, இதில் ஒரு நாலு, முப்பத்தி எட்டு, முப்பத்தொம்போது, நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, நாற்பத்தேழு, நாற்பத்தெட்டு, நாற்பத்தொம்போது, ஐம்பது, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூன்று. ஆக ஐம்பத்தி மூன்று கட்டத்துக்கு கலர் அடிச்சிருக்கு. அப்போ நூற்றுக்கு ஐம்பத்தி மூணு இருக்கா? நூற்றுக்கு ஐம்பத்தி மூணு பார்க்கலாமா? பாருங்கள், நூற்றுக்கு ஐம்பத்தி மூணு. இது வந்து பின்னம். இப்போ தசமம் ஆக்கும்போது நமக்கு புள்ளிக்கு அந்த பக்கமாக ரெண்டு நம்பர் வரணும். அங்கே ரெண்டு ஜீரோ இருக்கிறதுனால ரெண்டு நம்பர், ஆக ஜீரோ புள்ளி ஐந்து மூன்று. இப்போ வந்து இதை நூறால் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடச்சிரும்? சதவீதம் கிடச்சிரும். பாருங்கள், இதுவும் அதே மாதிரி தான். நூற்றுக்கு ஐம்பத்தி மூணு பெருக்கல் நூறு. ஆக நூற்றுக்கு நூறு அடி கொடுத்தா ஐம்பத்தி மூணு நமக்கு விடை. சரியா?
அடுத்து மூன்றாம் கணக்கு பாருங்கள். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இது வந்து பத்து இருக்குது. ஆக பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது, ஐம்பது தான் இருக்குது. எத்தனைக்கு கரெக்டாக கலர் அடிச்சிருக்கு பாருங்கள். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது இருபத்தொன்று இருபத்தெட்டு இருபத்தொன்று இருபத்தி நாலு இருபத்தஞ்சி. ஆக இருபத்தைந்து. இப்போ ஐம்பதுக்கு இருபத்தைந்து அப்படிங்கிறது நமக்கு என்னது? பின்னம். பாருங்கள், ஐம்பதில் இருபத்தஞ்சி, ஐம்பது இருபத்தஞ்சும்போது நமக்கு வந்து இது வந்து பின்னம். தசமம்னு பார்த்துக்கிட்டால் நமக்கு வந்து இங்கே வந்து இது வந்து சுருக்கிடலாம். ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ரெண்டு இருபத்தஞ்சி ஐம்பது. இப்போ அரை, அரைங்கிறத நம்ம என்ன பண்ணலாம்? புள்ளி ஐந்து, அதாவது ஜீரோ புள்ளி ஐந்து தான் அரை. சரியா? அடுத்து சதவீதம்னு பார்க்கும்போது நமக்கு என்னது? ஐம்பதில் இருபத்தஞ்சி நூற்றுக்கு. பாருங்கள், ஒரு ஐம்பது ஐம்பது ரெண்டு ஐம்பது நூறு. அப்போ இருபத்தஞ்சி ரெண்டு ஐம்பது இருக்குன்னா ஐம்பது. ஆக நமக்கு ஐம்பது சதவீதம். பாருங்கள், நான்காம் கணக்கு பாருங்கள். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து, ஒன்று ரெண்டு மூணு நான்கு ஐந்து. அப்போ ஐந்து வந்து இருபத்தஞ்சி. இருபத்தஞ்சி கட்டத்தில் எத்தனை கட்டம் கலர் அடிச்சிருக்கு அப்படின்னா கலர் அடிக்காது வந்து மூன்று ஏழு ஒன்பது, ஒன்பது கலருக்கு கலர் அடிக்கலை. இப்போ இருபத்தஞ்சில் ஒன்பது கழிச்சா நமக்கு எத்தனை? சரி, எட்டு. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு. இருபத்தஞ்சில் எட்டு போனால் பதினேழு. ஆக இருபத்தஞ்சிக்கு பதினேழு. சரியா? இது வந்து என்னது? நமக்கு பின்னம். இப்போ வந்து தசமம். பாருங்கள், இப்போ இருபத்தஞ்சில் பதினேழுங்கிறத எப்படி நம்ம சத த தசமமாக ஆக்கணும் அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி வகுக்கணும். இருபத்தஞ்சில் பதினேழு, பதினேழு இல்லை, அப்போ நம்ம ஒரு பூஜ்ஜியம் போடணும். அப்போ இங்கேயும் பூஜ்ஜியம் போட்டு புள்ளி வச்சிடணும். சரியா? நூற்றி எழுபது, நூற்றி எழுபது எத்தனை இருபத்தஞ்சி இருக்குது? ஆறு இருபத்தஞ்சி நூற்றி ஐம்பது. அப்போ நூற்றி ஐம்பது ஆறாம். இப்போ நூற்றி எழுபதில் நூற்றி ஐம்பதுனா இருபது, இருபதுல இல்லை. அப்போ நம்ம ஒரு பூஜ்ஜியம் சேர்த்துட்டு என்ன எட்டு இருபத்தஞ்சி இரநூறு. சரியா? ஆக ஜீரோ புள்ளி ஆறு எட்டு. இதான் அதோடைய ஆன்சர். இப்போ சதவீதம்னா இருபத்தஞ்சில் பதினேழு பெருக்கல் நூறு. ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி நாலு இருபத்தஞ்சி நூறு. ஆக பதினேழு நாலு அறுபத்தெட்டு சதவீதம். அடுத்து வந்து ஐந்தாம் கணக்கு பாருங்கள். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து, ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு. அப்போ முப்பது கட்டம் இருக்குது. முப்பதில் இதில் ஒரு ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து நாலு ஒன்பது பன்னெண்டு பதினஞ்சு. முப்பதில் பதினஞ்சு கட்டத்து கலர் அடிச்சிருக்கு. அப்போ முப்பதில் பதினஞ்சு பின்னம். முப்பதில் பதினஞ்சு நம்ம அடி கொடுக்கும்போது ஒரு பஞ்சு பஞ்சு ரெண்டு பஞ்சு, அப்போ அரை, அரைனா ஜீரோ புள்ளி ஐந்து. இது தசமம். அடுத்து சதவீதம்னா என்னது? முப்பதில் பதினஞ்சு, இப்போ நூற்றில் எத்தனை? இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிடலாம்னா மூணு பத்து முப்பது, பத்து பத்து நூறு, ஒரு மூணு மூணு ஐந்து மூணு பதினஞ்சு. ஆக ஐந்து பெருக்கல் பத்து ஐம்பது சதவீதம். இப்போ வந்து இந்த இந்த ஐந்து கணக்கு முடிச்சாச்சு. ரெண்டாம் கணக்கு பார்க்கலாம். ஒரு சதுரங்க அட்டையில் படம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒன்று வெள்ளை நிற சதுரங்களின் சதுரத்தை கண்டறியவும், ரெண்டு சாம்பல் நிற சதுரங்களின் சதுரத்தை கண்டறியவும், சதுரங்க காய்கள் உள்ள சதுரங்களின் சதுரத்தை காண்க, காய்கள் இல்லாத சதுரங்கள். ஆக இதில் நாலு கணக்கு. ஒன்று வெள்ளை நிறம், கருப்பு நிறம், காய்கள் இருக்குது, காய் இல்லாது. எல்லாத்துக்கும் நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? சதவீதம் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. பார்க்கலாம்.
பாருங்கள், சதுரங்க கட்டை வந்து ஒன்று இரண்டு மூன்று நான்கு இந்த ஆறு ஏழு எட்டு எட்டு வருஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு. ஆக எட்டு எட்டு அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு கட்டம் இருக்குது. அறுபத்தி நாலுக்கு கருப்பு எத்தனை, இந்த வெள்ளை எத்தனை, அதாவது சாம்பல், சாம்பல் நிறம் வெள்ளை, அந்த இது எல்லாம் பார்க்கலாம். சரி பாருங்கள், வெள்ளை நிற சதுரங்களின் சதவீதம். வெள்ளை நிறம் வந்து அறுபத்தி நாலுக்கு முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு கட்டத்தில் முப்பத்தி ரெண்டு வெள்ளை கலர். இப்போ இதுக்கு சதவீதம்னா இது நூறால் பெருக்கணும். அறுபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலில் முப்பத்தி ரெண்டை நூறால் பெருக்கணும். பாருங்கள், இப்போ ரெண்டால் ரெண்டால் அடி கொடுக்கலாம். இங்கே வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு ரெண்டு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு. சரியா? இப்போ ஒரு ரெண்டு ரெண்டு ஐம்பது ரெண்டு நூறு, ஆக ஐம்பது சதவீதம். அப்போ வெள்ளை நிற சதுரங்களின் சதவீதம் வந்து ஐம்பது. அடுத்து என்ன கேட்டுக்கு சாம்பல் நிற சதுரங்கள். சாம்பல் நிறம் பாருங்கள், அதே தான். ஏன்னா பாதி வெள்ளை கலர் பாதி சாம்பல், அதே தான். அறுபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு அதே மாதிரி தான் அடி கொடுக்கணும், ஐம்பது சதவீதம் தான். அடுத்து சதுரங்க காய்கள் உள்ள சதுரங்களின் சதவீதம் வந்து காய்கள் வந்து இருபதில் இருக்குது. அறுபத்தி நாலில் இருபது கட்டத்தில் காய்கள் இருக்குது. இப்போ அறுபத்தி நாலுக்கு இருபது, அப்போ நூற்றுக்கு எத்தனை பாருங்கள். ஃபஸ்ட்டு ரெண்டால் அடி கொடுக்கலாம். பத்து ரெண்டு இருபது, முப்பத்தி ரெண்டு ரெண்டு அறுபத்தி நாலு. ஆக அதை ரெண்டால் அடி கொடுக்கலாம். பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு, ஐ ரெண்டு பத்து. இப்போ பாருங்கள், ஐந்து ஐந்து பை பதினாறு பெருக்கல் நூறு. இப்போது இது ரெண்டால் அடி கொடுப்போம். எட்டு ரெண்டு பதினாறு, ஐம்பது ரெண்டு நூறு, நாலு ரெண்டு எட்டு, இருபத்தி இருபத்தஞ்சி ரெண்டு ஐம்பது. ஆக ஐந்து இருபத்தஞ்சும் பெருக்கி நாலால் என்ன செய்யணும் பாருங்கள். ஐந்து பெருக்கல் இருபத்தஞ்சி வகுத்தல் நாலு, நூற்றி இருபத்தஞ்சி பை நான்கு. இதை வந்து நம்ம வந்து கலப்பு பின்னமாக மாற்றும்போது நமக்கு முப்பத்தொன்று ஒன்று பை நாலு. சரியா? பாருங்கள், நூற்றி இருபத்தஞ்சை நாலால் வகுக்கும், முப்பத்தொன்று ஈவு மீதி ஒன்று. ஆக முப்பத்தொன்று ஒன்று பை நான்கு வந்து என்னது சதவீதம். அடுத்து காய்கள் இல்லாத சதங்களின் சதவீதம். காய்கள் வந்து அறுபத்தி நாலு நாற்பத்தி நாலில் காய் காய்கள் இல்லை, ஏன்னா இருபதில் காய் இருக்குது. இப்போ நாற்பத்தி நாலு இதை நம்ம அடி கொடுக்கும்போது பாருங்கள் ரெண்டால். ஆக இருபத்தி ரெண்டு ரெண்டு நாற்பத்தி நாலு, முப்பத்தி ரெண்டு ரெண்டு அறுபத்தி நாலு. இதை ரெண்டால் பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு, பதினொன்று ரெண்டு இருபத்தி ரெண்டு. ஆக பதினொன்று பை பதினாறு பெருக்கல் நூறு. இதே மாதிரி தான் பாருங்கள், பதினொன்று பெருக்கல் பை பதினாறு. இப்போ அடி கொடுக்கலாம். எப்படி அடி கொடுக்கலாம்? நானாங்க பதினாறு இருபத்தஞ்சி நாலு நூறு. ஆக பதினொன்று பெருக்கல் இருபத்தஞ்சி பை நாலு, இரநூத்தி எழுபத்தஞ்சி பை நாலு. இரநூத்தி எழுபத்தஞ்சி நாலால் நம்ம வகுக்கிறோம். பாருங்கள், இப்போ வந்து இருபத்தேழில் எத்தனை? ஆறு நாலு இருபத்தி நாலு. ஆக ஏழுக்கு நாலு போனால் மூணு, அஞ்சு இறக்குனா முப்பத்தஞ்சு, எண்ணாங்க முப்பத்தி ரெண்டு, மீதம் மூணு. ஆக பாருங்கள், அறுபத்தெட்டு மீதி மூணு, மூணு பை நான்கு சதவீதம். அடுத்து கணக்கு மூன்று பாருங்கள். ஒரு கட்டப்பலகையின் படம் கொடுக்கப்பட்டுள்ளது. வெள்ளை நிற பகுதியின் சதவீதத்தையும் கருப்பு நிற பகுதியின் சதவீதத்தையும் காண்க. பாருங்கள், வெள்ளை நிறம் எத்தனை இருக்குது, கருப்பு நிறம் எத்தனை இருக்குது, இதான் நமக்கு பார்க்கணும். சரியா? பாருங்கள், இதில் கொடுத்துருக்காங்க இருபது, மொத்தம் இருபது. இதில் கருப்பு எத்தனை, வெள்ளை எத்தனை? கருப்பு பத்து, இருபது பத்து, சரி, க வெள்ளை பத்து. சரியா? பாருங்கள், வெள்ளை நிற பகுதியின் சதவீதம் இருபதுக்கு பத்து. அப்போ நூற்றுக்கு எத்தனை? ஒரு பத்து பத்து, ரெண்டு பத்து இருபது, ஒரு ரெண்டு ரெண்டு ஐம்பது ரெண்டு, அப்போ ஐம்பது சதவீதம். இதே தான் இதுக்கு வரும். ஏன்னா அதுவும் கருப்பு நிற பகுதி அதை தான் இருபதுக்கு பத்து. இதே மாதிரி வரும். பின்னர் ஒவ்வொரு பின்னத்தையும் சதவீதமாக மாற்றுக. பாருங்கள், ஐம்பதில் முப்பத்தாறு, முப்பதில் எண்பத்தொன்று, ஐம்பத்தாறில் நாற்பத்தி ரெண்டு, ரெண்டு ஒன்று பை நாலு, ஒன்று மூணு பை ஐந்து. இப்போ இதை நம்ம வந்து என்ன பண்ணணும்? சதவீதமாக மாற்றணும். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், பின்னத்தை சதவீதம் மாற்றணும் நூறால் பெருக்கணும். பாருங்கள், ஐம்பதில் முப்பத்தாறு பெருக்கல் நூறு, ஒரு ஐம்பது ஐம்பது, ரெண்டு ஐம்பது நூறு. ஆக முப்பத்தாறு முப்பத்தாறு ரெண்டாலையும் பெருக்குன்னா எழுபத்தி ரெண்டு, முப்பத்தாறு ரெண்டு எழுபத்தி ரெண்டு. அதே மாதிரி முப்பதுக்கு எண்பத்தொன்று, முப்பதுக்கு எண்பத்தொன்னா நூறால் பெருக்கும்போது அதே மாதிரி தான். பாருங்கள், ஒரு பூஜ்ஜியத்துக்கு ஒரு பூஜ்ஜியம் அடி விட்டாச்சு. ஒரு மூணு மூணு இருபத்தி ஏழு மூணு எண்பத்தொன்று. ஆக இருபத்தேழு பெருக்கல் பத்து, ஆக இரநூத்தி எழுபது சத சதவீதம். அடுத்து ஐம்பத்தாறில் நாற்பத்தி ரெண்டு, இதை வந்து நம்ம ரெண்டால் அடி, இருபத்தெட்டு ரெண்டு ஐம்பத்தாறு, இருபத்தி ஒன்று ரெண்டு நாற்பத்தி ரெண்டு. ஆக நாலு பாருங்கள், ஏழு நான்கு, அதாவது ஏழு மூணு, மூணு ஏழு இருபத்தொன்று, நாலு ஏழு இருபத்தெட்டு. ஆக மூணு பை நாலு பெருக்கல் நூறு. பாருங்கள், மூணு பெருக்கல் நூறு பை நாலு. இப்போ வந்து மூணு நூறு பெருக்குன்னா முந்நூறு பை நான்கு. இப்போ முந்நூறு ஒரு நாலு நாலு எழுபத்தஞ்சி நாலு முந்நூறு. ஆக எழுபத்தஞ்சி சதவீதம். அடுத்து நான்கு கணக்கு பாருங்கள், உங்களுக்கு கலப்பினத்தில் கொடுத்துருக்கு. இதை வந்து சாதாரண பின்னமாக மாற்றிக்கணும். இப்போ ரெண்டே நாலு பெருக்குன்னா எட்டு, எட்டு ஒன்று ஒம்பது, ஒம்பது பை நாலு. இதான் சாதாரண பின்னம். இதை நூறால் பெருக்கும்போது ஒரு நாலு நாலு இருபத்தஞ்சி நாலு நூறு. ஆக ஒம்பது பெருக்கல் இருபத்தஞ்சி இரநூத்தி இருபத்தஞ்சி சதவீதம். அடுத்து ஐந்தாம் கணக்கு, அதுவும் கலப்பின்னம் தான். ஒரு அஞ்சு அஞ்சு, அஞ்சு மூணு எட்டு. ஆக எட்டு பை ஐந்து, எட்டு பை ஐந்து பெருக்கல் நூறு. நூறால் பெருக்கும் ஒரு அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சி நூறு, எட்டு பெருக்கல் இருபது நூற்றி அறுபது சதவீதம். இதுதான் விலகு தான் கணக்கு. அடுத்து ஐந்தாம் கணக்கு பாருங்க. அன்பு ஒரு தேர்வில் ஐநூறுக்கு நானூற்றி முப்பத்தாறு மதிப்பெண்கள் பெற்றார் எனில் அவர் பெற்ற மதிப்பெண்ணை சதவீதத்தில் கூறுக. அப்போ ஐநூறுக்கு நானூற்றி முப்பத்தாறு, அப்போ நூற்றுக்கு எத்தனை கண்டுபிடிக்கணும். அன்பு பெற்ற மதிப்பெண்கள் ஐநூறுக்கு நானூற்றி முப்பத்தாறு. ஆக நூற்றுக்கு எத்தனை அப்படின்னா நூற்றுக்கு பெருக்கணும். ஆக அஞ்சு நூறு, ஒரு நூறு நூறு, அஞ்சு நூறு ஐநூறு. ஆக நானூற்றி முப்பத்தாறு பை ஐந்து. இப்போ நம்ம வகுக்கணும். நானூற்றி முப்பத்தாறு ஐந்தால் வகுத்தா பாருங்கள், எண்ணஞ்சு நாற்பது, மூணு முப்பத்தாறு இறக்குனா ஏழஞ்சு முப்பத்தஞ்சு, இது ஒன்று. நம்ம வந்து இப்போ அதுக்கடுத்து நம்ம வந்து பூஜ்ஜியம் ஒரு புள்ளி வச்சிடணும். புள்ளி வச்சுட்டு நம்ம பூஜ்ஜியம் சேர்த்தா பத்தாயிரம், பத்தில் ரெண்டு அஞ்சு பத்து. பாருங்கள், எண்பத்தேழு புள்ளி ரெண்டு சதவீதம் அன்போட மார்க். பாருங்கள், பின்வரும் ஒவ்வொரு சதவீதத்தையும் பின்னமாக மாற்றுக. இருபத்தோரு சதவீதம், தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒரு சதவீதம், பதினூற்றி ஐம்பத்தோரு சதவீதம், அறுபத்தஞ்சி சதவீதம், ஜீரோ புள்ளி ஆறு நாலு சதவீதம். இது எல்லாத்தையும் நம்ம வந்து பின்னமாக மாற்ற போகிறோம். ஒன்று இருபத்தோரு சதவீதம்னா நூற்றுக்கு இருபத்தொன்று, இது பின்னம். தொண்ணூற்றி மூணு சதவீதம் புள்ளி ஒன்று, தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒன்று பை நூறு. இது வந்து ஒரு புள்ளி தள்ளி இருக்கனால மேலேயும் பத்தால் பெருக்கணும், கீழேயும் பத்தால் பெருக்கணும். தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று பை ஆயிரம், இதுதான் இதனுடைய பின்னம். அடுத்து ப நூற்றி ஐம்பத்தோரு சதவீதம், நூற்றி ஐம்பத்தொன்று பை நூறு, இது சதவீதம். அறுபத்தஞ்சி சதவீதம் நூற்றுக்கு அறுபத்தஞ்சி. இப்போ ஷார்ட்டாக்கன்னா இதை ஆக்கிக்கலாம். அதாவது ரெண்டால் வகுக்கலாம். அஞ்சால் இருபத்தஞ்சி நூறு, பதிமூணு அஞ்சு அறுபத்தஞ்சி, ஆக பதிமூணு பை இருபது. அடுத்து ஜீரோ புள்ளி ஆறு நாலு சதவீதம். பாருங்கள், மேலே ரெண்டு நம்பர் தள்ளி இருக்கிறதுனால நூறால் பெருக்கணும். இப்போ அறுபத்தி நாலு பை பத்தாயிரம். இதை அடி கொடுக்கும்போது முப்பத்தி ரெண்டு ரெண்டு அறுபத்தி நாலு, ஐந்தாயிரம் ரெண்டு பத்தாயிரம். ஆக இதை வந்து பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டு ஐநூ ஐயாயிரம். சரியா? இப்போ வந்து பதினாறு பை ரெண்டாயிரத்தி ஐநூறு. இப்போ இதை அடி கொடுக்கும்போது பாருங்க, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு, எட்டு ரெண்டு பதினாறு. ஆக நாலு ரெண்டு எட்டு அறுநூற்றி இருபத்தஞ்சி. ஆக நாலு பை அறுபத்தி, இது சுருக்கி எழுதியிருக்கும். சரியா? நாலு பை அறுநூற்றி இருபத்தஞ்சி இது பின்னம், இதனுடைய பின்னம். அடுத்த கணக்கு ஏழு. இனியன் ஐந்து டசன் முட்டைகளை வாங்கினார். அதில் பத்து முட்டைகள் கெட்டுவிட்டால் நல்ல முட்டைகளின் சதவீதம் என்ன? டஜன் அப்படின்னா பன்னெண்டு. அப்போ அஞ்சு டஜன்னா பன்னெண்டு அஞ்சு அறுபது முட்டை வாங்கியிருக்கான். அறுபதில் எத்தனை முட்டை அழுகிட்டு பத்து முட்டை கெட்டு போயிட்டு, அப்போ நல்ல முட்டையை சதவீதம் கேட்டிருக்கு. சரியா? பாருங்கள், இனியன் வாங்கிய முட்டைகள் ஐந்து டஜன். ஐந்து டஜன்னா ஐந்து பெருக்கல் பன்னிரெண்டு அறுபது. ஒரு டஜன்னா பன்னிரெண்டு முட்டை. அப்போ அழுகிய முட்டைகள் வந்து பத்து. இப்போ நல்ல முட்டைகள் அறுபதில் பத்து கழிச்சா ஐம்பது. அப்போ ஐம்பது வந்து அறுபதுக்கு ஐம்பது நூற்றுக்கு எத்தனை? பாருங்கள், ஒரு பூஜ்ஜியம் ஒரு பூஜ்ஜியம் அடி கொடுத்தாச்சு. ரெண்டு மூணு ஆறு இருபத்தஞ்சி ரெண்டு ஐம்பது. ஆக இருபத்தஞ்சி பெருக்கல் பத்து பை மூணு. பாருங்கள், இருபத்தஞ்சி பெருக்கல் இரநூத்தி ஐம்பது பை மூணு. இப்போ இரநூத்தி ஐம்பது நம்ம வகுக்கணும் மூணால். மூணு இருபத்தி நாலு ஒன்று பூஜ்ஜியத்தை இறக்குனா பத்து மூணு ஒம்பது. இதில் ஒரு மீதி இருக்குது. நம்ம ஒரு புள்ளி வச்சிடலாம். வச்சுட்டு பூஜ்ஜியம் போட்டால் மூணு மூணு ஒம்பது. பாருங்கள், ஒன்பது பிறகு மீதி வர ஒன்று வரும். பிறகு எப்படி மூணு மூணு வந்துட்டு அது எண்பத்தி மூணு புள்ளி மூணு மூணு என்னது சதவீதம். ஆக நல்ல முட்டைகளின் சதவீதம் வந்து எண்பத்தி மூணு புள்ளி மூணு மூணு. நெக்ஸ்ட்டு எட்டு. ஒரு தேர்தலில் வேட்பாளர் ஒருவர் பெற்ற வாக்குகளின் சதவீதம் நாற்பத்தெட்டு சதவீதமாகும். அவர் பெற்ற வாக்குகளை பின்னமாக வெளிப்படுத்துக. இப்போ நாற்பத்தி நூற்றுக்கு நாற்பத்தஞ்சு இதுதானே, நூற்றுக்கு நாற்பத்தெட்டு இதான் பின்னம் பார்க்கலாம். பாருங்கள், வாக்குகளின் சதவீதம் வந்து நாற்பத்தெட்டு. அப்போ நூற்றுக்கு நாற்பத்தெட்டு இது நம்ம சுருக்க போகிறோம். ஐம்பது ரெண்டு இருபத்தி நாலு ரெண்டு நாற்பத்தெட்டு. ஆக இருபத்தி நாலு பை ஐம்பது, அதை சுருக்கலாம். பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி ரெண்டு ஐம்பது. ஆக பன்னெண்டு பை இருபத்தஞ்சி. அப்போ பின்னம் வந்து என்னது? பன்னெண்டு பை இருபத்தஞ்சி.
நெக்ஸ்ட்டு, ரஞ்சித்தின் மாத வருமானம் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு. இதில் இருபத்தஞ்சி சதவீதத்தை சேமித்தார் எனில் அவர் எவ்வளவு தொகையை சேமித்தார் என்பதை காண்க. ஏழாயிரத்தி ஐநூறில் இருபத்தஞ்சி, நூற்றுக்கு இருபத்தஞ்சி ரூபா சேமித்திருக்காரு. பாருங்கள், மாத வருமானம் ஏழாயிரத்தி ஐநூறு, சேமித்தது சதவீதம் இருபத்தஞ்சி. ஆக நூற்றுக்கு இருபத்தஞ்சின்னா ஏழாயிரத்தி ஐநூறுக்கு பாருங்கள், ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடி விட்டாச்சு. பன்னெண்டு பெருக்கல் எழுபத்தஞ்சி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சி. அப்போ அவர் சேமித்த தொகை எவ்வளவு? ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சி. அடுத்து கொள்குறி வகை வினாக்கள் பத்து. தென்றல் தனது வருமானத்தில் நாலில் ஒரு பங்கை சேமித்தால் அதன் சதவீதத்தை காண்க. நான்கில் ஒரு பங்கு பாருங்கள். இப்போ வந்து நான்கில் ஒரு ஒரு பங்குனா நூற்றுக்கு எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ ஒரு நாள் நாலு, இருபத்தஞ்சி நாலு நூறு. அப்போ எத்தனை சதவீதம்? இருபத்தி ஐந்து சதவீதம். பாருங்கள், இந்த ஆன்சர், இதை நீங்கள் ஆன்சராக மார்க் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு, கவின் இருபத்தஞ்சுக்கு பதினஞ்சு மதிப்பெண்களை பெற்றால் அதன் சதவீதம். பாருங்கள், இருபத்தஞ்சுக்கு பதினஞ்சு மதிப்பெண். அப்போ நூற்றுக்கு எவ்வளோ பாருங்கள், ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி, நாலு இருபத்தஞ்சி நூறு. ஆக பதினைந்து பெருக்கல் நாலு சீக்குவல் டு அறுபது. பதினாயிரத்தின அறுபது. ஆக அறுபது சதவீதம். பாருங்கள், அறுபது சதவீதம். இதை மார்க் பண்ணிடுங்க. அடுத்து ஜீரோ புள்ளி ஜீரோ ஏழு சதவீதம் என்பது, அதாவது நூற்றுக்கு அப்படின்னா நமக்கு வந்து இதில் ரெண்டு புள்ளி ஏற்கனவே தள்ளி இருக்குது. நூற்றுக்குன்னா இன்னும் ரெண்டு புள்ளி என்ன தரணும். ஆக பத்தாயிரத்தில் ஏழு. சரியா? அதான் சரியானது. ஓகே ஸ்டூடெண்ட், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.